கல்குவாரி வெடிவிபத்தில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஜெயராம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயராம், 3 பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் மேலும் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் எழுந்திருக்கிறது. தற்போதைய கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே கீழ் உப்புளிக்குண்டு கிராமத்தில் ஆவியூரை சார்ந்த சேதுராமன் என்பவர் பெயரில் RSR என்ற கல்குவாரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்குவாரியில் இன்று மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கல்லூரிக்கு இந்த கல்குவாரிக்கு விடுமுறை அளிக்காமல் தொடர்ந்து பணிகள் நடைபெற்று வந்ததாக கூறப்படுகிறது. கல்குவாரிக்கு தேவையான வெடிமருந்துகளை 3 லாரிகளில் வரவழைத்து குடோன்களில் இறக்கும் பணி இன்று காலை நடைபெற்று வந்துள்ளது. இந்த பணியை மதுரை மாவட்டம் புதுப்பட்டியை சார்ந்த கந்தசாமி, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்த பெரியதுரை மற்றும் குருசாமி ஆகிய 3 பேர் மேற்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. லாரிகளில் இருந்து குடோனுக்கு வெடிமருந்துகளை மாற்றிக் கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த வெடி விபத்தில் அந்த குடோன் முழுவதும் வெடித்து சிதறும் சிசிடிவி காட்சிகள் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதன் அதிர்வலைகள் இந்த கல்குவாரியை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களிலும் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியதை அடுத்து பொதுமக்கள் இந்த குவாரி முன்பு முற்றுகையிட்டனர். அதைத் தொடர்ந்து இந்த குவாரியை உடனடியாக மூட வேண்டும் என ஆங்காங்கே சாலை மறியலிலும் பொதுமக்கள் ஈடுபட்டனர். பத்மநாபன், தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் மற்றும் ஆவியூர் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இடிபாடுகளுக்குள் இருக்கும் உடல்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது உடல்கள் முழுவதும் முற்றிலுமாக சிதறி ஆங்காங்கே கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர்கள் உடலை மீட்கும் பணியில் சிறிது தாமதமும் ஏற்பட்டது. இதற்கு காரணம் தொடர்ந்து இறக்காத வெடிபொருட்கள் லாரியிலும் குடோன்களிலும் இருப்பது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. இதை அகற்றும் பணி சிறிது தாமதம் ஏற்படுத்தியதை அடுத்து மதுரையிலிருந்து வெடிபொருள் நிபுணர்கள், செயலிழக்கும் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு மதுரை சராக டிஐஜி பொன்னி அவர்கள், கம்மிய பாரதி அவர்கள் தலைமையில் வந்து இதை எவ்வாறு அகற்றுவது என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வை அடுத்து தண்ணீர் ஊற்றி அவற்றை அப்புறப்படுத்தும் பணியை தற்பொழுது காவல்துறையினர் துவங்க உள்ளனர். பத்மநாபன், இந்த பணியை துவங்க இருப்பதால் தற்பொழுது நிருபர்கள் மற்றும் பொதுமக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் பணியையும் காவல்துறையினர் செய்துள்ளனர். மேலும் இந்த கல்குவாரியின் உரிமையாளர் சேதுராமன் தலைமறைவாகி உள்ளார். அவரை தேடும் பணிகளிலும் ஆவியூர் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஜெயராம், ஏற்கனவே 3 பேர் உயிரிழந்திருக்கிற நிலையில வேறு யாருக்கேனும் காயங்கள் அங்கு ஏற்பட்டிருக்கிறதா? தற்போது அங்கு கிராம மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள்?
தொடர்ந்து பாத்தீங்கன்னா சுமார் 11 பேர் வந்து சுற்றி வேலை பார்த்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த 8 பேர் வந்து அருகே உள்ள காரியாபட்டி மற்றும் விருதுநகர் ஜிஹெச்சில் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். பத்மநாபன், இந்த குவாரியில் இது போன்ற விபத்துகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த குவாரியிலிருந்து கல்கடை ஏற்றி சென்ற டிராக்டர் மோதி ஒரு கல்லூரி மாணவியும் காயமடைந்திருக்கிறார். தொடர்ந்து இந்த குவாரி இதன் போல் செயல்படுவதால் தொடர்ந்து விபத்துகள் இயங்குவதாகவும் இந்த குவாரியை மூட வேண்டும் என்பது இந்த பகுதியில் உள்ள பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. பத்மநாபன்.
அங்க 3 பேர் உயிரிழப்புக்கு அரசு அதிகாரிகள் யாரேனும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்களா? இல்ல அவர்கள் தரப்பிலிருந்து ஏதேனும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கிறதா? உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தரப்பில் ஏதேனும் கோரிக்கைகள் இருக்கிறதா?
முதற்கட்டமாக விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா நேரில் வந்து சம்பவத்தை பார்வையிட்டு இடிபாடுகளை அகற்றுவதற்கு உரிய அறிவுரைகளை வந்து அதிகாரிகளுக்கு வழங்கி சென்றார். அதைத் தொடர்ந்து DSO உள்ளிட்டோர் வந்து இடிபாடுகளை அகற்றி உடலை முதற்கட்டமாக பிரேத பரிசோதனைக்கு அனுப்பும் பணியை செய்து வருகின்றனர். மற்றபடி பொதுமக்களிடம் எந்தவித பேச்சுவார்த்தையும் தற்போது வரை நடைபெறவில்லை. பத்மநாபன், பொதுமக்களை பொறுத்தவரை உரிய பேச்சுவார்த்தை நடத்தி தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதே வந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. பத்மநாபன்.
ஜெயராம், களத்திலிருந்து காட்சிகளோடு கள நிலவரங்களையும் முழுமையாக வழங்கியமைக்கு நன்றி.
சார், அந்த காரியாபட்டி கல்குவாரி விபத்து நடந்திருக்குல்ல சார்?
ஆமாம்.
சார், அதில் இது வரைக்கும் எத்தனை பேர் சார் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு?
இதுவரை 3 பேர் தான் இறந்து, இதுவரை 3 பேர் இறந்ததா தெரியுது.
சரிங்க சார். எத்தனை பேர் சார் உங்கள் அனுமதி உள்ளே எத்தனை பேர் சார் வேலை பார்த்தாங்க? அந்த தகவல் எதுவும் தெரியுமா சார்?
இதில் பொதுவாக அந்த இதில் அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ஹேண்டில் பண்ணுறவங்க 5 பேர் தான் பண்ணணும்.
ஓகேங்க சார். ஆனால் அங்கே 10க்கும் மேற்பட்டோர் வந்து வேலை பார்த்த மாதிரி தகவல் இருக்கே சார்.
ஆமாம் ஆமாம். அப்படி வேலை பார்த்தா 10 பேர் மாட்டிக்குவாங்க. இல்லை ஹை எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வெடிச்சு சிதறிடும்.
ஆமாங்க சார். சார், இப்போ விபத்துக்கான காரணம் என்ன சார்?
ம் ம் ம். மிஸ்ஹேண்ட்லிங் தான். அதை வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ஏற்றி இறக்கியிருக்காங்க. ஏதோ இறக்குறத இறக்கி ஏற்றுவாங்கல்ல ஒரு இடத்துலேருந்து, அந்த அதுக்காக வேன் இருக்கும், எக்ஸ்ப்ளோசிவ் வேன்.
ஆமாங்க. ஓகேங்க சார்.
அதில் இறக்கி ஏற்றுவாங்க இருக்கு. ஆமாம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அங்கே பாதுகாப்பெல்லாம் இருக்க முடியாது, யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த எக்ஸ்ப்ளோசிவ் ஹேண்டில் பண்ணுறவங்க ஒரு 5 பேர் இருப்பாங்க. அவங்க ட்ரெயின்டாக இருக்கணும், அதனால வரும்.
ஓகேங்க சார். இப்போ அது சம்மந்தமாக எதுவும் நடவடிக்கை எதுவும் எடுத்திருக்காங்களா சார்?
ம், எடுப்போம். வழக்கு பதிவு பண்ணுவோம், நடவடிக்கை எடுப்போம்.
ஓகேங்க sir. Thank you sir. Thank you.
Okay.
Sir. Quarry வெடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. எங்கள் ஊருக்கே கேட்கும் சார். குவாரி வெடிச்சு எங்கள் ஊருக்கே கேட்கும். கேட்டு தான் நாங்கள்.